வணக்கம், உங்கள் பானுமா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஸ்கர்ட்டு வெட்டி காமிக்க போகிறேன். பாருங்கள். பார்த்துட்டு இப்போ இது வந்து சின்ன அளவு, அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு பிள்ளைய வரைக்கும் போட்டுக்கலாம். அதனால் இப்போ உங்களுக்கு இதை இது பண்ண போகிறேன். அளவுகளை சொல்கிறேன், எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறது. இது வந்து பாவாடையோட மொத்தம் உயரம் இந்த இடுப்புலேருந்து இது வரைக்கும் எடுக்கணும். இருபத்தி ஒன்று இருக்குது. பாவாடையோட இடுப்போடைய அளவு இருபத்தி ஒன்று. அப்போ இந்த மேல் பாடி வந்து இடுப்பு அகலம் வந்து இருபத்தி பதினொன்று பதினொன்றரை இருக்குது, பன்னெண்டு வரும். இடுப்பு மொத்த சுற்றளவு வந்து இருபத்தி நாலு. இருபத்தி நாலுங்கிறப்ப உங்களுக்கு வந்து பாதி வந்து பன்னெண்டு, உயரம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து ஒன்றேகால் மீட்ரு. இது வந்து ஒன்றேகால் மீட்ரு இந்த துணி. இப்போ இந்த சின்ன அளவாக உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு பிள்ளை வரைக்கும் போடலாம். இப்போ அந்த அளவை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை என்ன செய்கிறோம், இதுதான் இதோடைய அளவு. இது இது போல்டிங். ஏன்னா இப்போ யூனிஃபார்ம் தைக்கிறதுனால இப்போ இதெல்லாம் பழைய தைச்சிக்கோங்க, பழகிக்கோங்க, வெளியே கொடுக்காமங்கிறதுனால இப்போ இதை சொல்கிறேன். இது வந்து இந்த போல்டிங் பட்டி. இப்போ இதை இந்த பாகத்தை இப்படி எடுத்துக்கணும். கரப்பாகத்தை இப்படி வச்சு வெட்டில்லாத பக்கம் நம்ம பக்கம் வச்சுக்கணும். இதை எடுத்து இப்படி போடணும். ஒன்றரை மீட்ரு கரெக்டாக ஒரு பாவாடைக்கு, சின்ன ஸ்கர்ட்டுக்கு வந்து ஒன்றரை மீட்ரு போதும். பெரிய பிள்ளைகளுக்கு வந்து ரெண்டு மீட்ரு. இப்போ வந்து ஒன்றரை மீட்ரு. இந்த பாவாடையோட உயரம் எவ்வளவு நமக்கு இருபத்தி ரெண்டு. இந்த இருபத்தி ரெண்டை இங்கே வைக்கிறேன். இருபத்தி ரெண்டு தேவையான அளவு இருபத்தி ரெண்டு. இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு. இருபத்தி ரெண்டு வச்சுட்டு இப்போ வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு பாட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும், இதை வந்து உயரத்தை இதை கட் பண்ணிக்கிறணும். இதை கட் பண்ணிக்கிறணும். இப்போ ரெண்டு பாட்டில் இந்த பாட்டையும் கீழேயும் கட் பண்ணி விட்டுருங்க.
கட் பண்ணியாச்சு. இது வந்து ரெண்டு பாட்டு, இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு எடுத்துட்டோம். இப்போ இதில் தான் நம்ம சுருக்கு பிடிக்கணும். இந்த உயரத்தில் இந்த அகல இந்த அகலத்தில் சுருக்கு பிடிக்கணும். எவ்வளவு? ஒரு பாட்டுக்கு பன்னெண்டு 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 பன்னெண்டுங்கிறப்ப இருபத்தி நாலு. இப்போ நம்ம மேல் பட்டிக்கு இந்த பட்டி எடுத்தோம்ல, இந்த பட்டிக்கு பட்டிக்கு வந்து அந்த மிச்ச துணியில் இப்படி போட்டுக்கோங்க. நாலரை, மொத்தம் நாலரை நாலரை துணி எடுத்துக்கோங்க. நாலரை எடுத்துட்டு இப்படி கோடு போடுங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ வந்து இப்போ கிராஸ் இப்போ யூனிஃபார்ம் டைம், இப்போ இதை நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வீட்டுக்கே தைச்சிக்கிடுவாங்க. இந்த மெத்தேடு கொண்டே பார்த்துக்கிடுவீங்க. இது நாலரை இன்ச்சு, நாலரை இன்ச்சுங்க. இப்படி நம்ம போல்டிங் பண்ணோம்னா அரை இன்ச்சு, அரை கால் இன்ச்சு, கால் இன்ச்சு போயிட்டால் ரெண்டு இன்ச்சு கிடைக்கும் பட்டிக்கு. இது மேல் பட்டி. இது வந்து ரெண்டு பாட்டு நல்லா பண்ணுங்க. இது ஒன்றரை மீட்ரு தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை மீட்ரு எடுத்ததில் ரெண்டு பாட்டு வெட்டியிருக்கேன். உயரம் வந்து இருபத்தி ரெண்டு, மேல் பட்டிக்கு வந்து ரெண்டு இன்ச்சு, அது இருபத்தி நாலு. நாலரை எடுத்திருக்கோம். இங்கிட்டு கால் இன்ச்சு அங்கிட்டு கால் இன்ச்சு மடிச்சிருவோம். இப்போ இது வந்து உயரம், இந்த வந்து இடுப்பு சுற்றளவு பிடிக்கணும் பட்டிக்கு. இதுதான் இதோட வெட்ட வேண்டியது. பட்டிக்கு நாலரை இன்ச்சு எடுத்திருக்கோம். இந்த போல்டிங் பண்ணுறப்ப ரெண்டு இன்ச்சு வரும். இங்கிட்டு கால் இன்ச்சு அங்கிட்டு கால் இன்ச்சு தைக்கிறதுல போயிடும். இதுதான் ஸ்கர்ட்டோட மெத்தேடு. இப்போ யூனிஃபார்மு நீங்கள் வெளியே தைக்க போகிறா இருந்தாலும் இந்த மெத்தேடில் விறுவிறுன்னு தைச்சிருங்க. பிளீட்டு பிடிக்கிறது மட்டும்தான் அதில் வேலை. கீழ் பார்டர் மடிக்கணும். என்ன ஒரு ஸ்கர்ட்டோடைய அளவு இதுதான். இதை பார்த்து தைச்சிக்கோங்க. தைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நான் வெளியில் கொடுக்கறது பதில் நீங்களே தைச்சி காசு ஆக்கிக்கலாம். அதனால் பாருங்கள், வெட்டிங்க, தைங்க. தைக்கிற மெத்தேடை நாளைக்கு நான் சொல்கிறேன், தைச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு என்ன எப்படி இருக்குது என்னன்னு, என்ன பிளீட்டு எப்படி பிடிக்கிறதுன்னு. இதுக்கு வந்து ஃபோல்டிங் ப்ளீட்டு இப்படி வச்சு இப்படி மடிக்கணும், இப்படி வச்சு இப்படி மடிக்கணும். இதுதான் இதோட ப்ளீட்டோட இது மாதிரி. இது வந்து உயரம் பட்டி அகலம் அவ்வளோதான், ஒன்றரை மீட்டருக்கு. பெரிய பிள்ளைகளாக இருந்தால் ரெண்டு மீட்ரு எடுக்கணும். அது பண்ணணும். ஸ்கர்ட்டுக்கு சர்ட்டு தனியாக. இதுதான் யூனிஃபார்முக்கு அளவுக, தைக்கிற மெத்தேடுக. தைக்கிற மெத்தேடையும் நாளைக்கு நான் சொல்லிடுறேன், பாருங்கள். தைச்சி பார்த்துட்டு ஈஸியாக தைச்சி கொடுங்க, வெளியில் கொடுக்காதீங்க. வெளியில் போய் யூனிஃபார்ம் தைக்கவும் கொடுக்குறாங்கல்ல, இதை பழகிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக யூனிஃபார்ம் துணியை வாங்கி நீங்கள் வீட்டிலேயே தைச்சிக்கு கொடுத்து இது பண்ணிக்கலாம். அவங்க பணமாக வந்து இடையில வந்து இப்போ பிள்ளை புது பிள்ளைங்க வந்து கிளாஸுக்கு வந்ததுனால வீடியோ போட முடியல. ஏன்னா புது பிள்ளைங்க அதுங்களை விட்டுட்டு நான் வீடியோ போட முடியலன்னா கா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அதுக்கு வந்துச்சுங்க. இப்போ ஸ்கூலுக்கு போயிடுச்சுங்க. ஈவினிங் கிளாஸ்க்கு வருங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ப்ளஸ் டூ ப்ள டென்த்து படித்த பிள்ளைங்க, அதனால் இடையில வீடியோ போட முடியல. இப்போ பிள்ளைங்க யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு ப இப்போ தெரிஞ்சவங்க பழகி தைச்சிக்கோங்க, தெரியாதவங்களும் இதை பார்த்து பழகிக்கோங்க. பழகி வீட்டிலேயே மிஷின் இருக்கவங்க தைங்க. இதுதான் என்னால் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பானம்மாவுக்கு ஆதரவு கொடுங்க. விடாமல் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பாருங்கள்.